ஒரு ஃபேக் நியூஸை வச்சுக்கிட்டு இந்த ப்ளூ சட்டை மாறன் போன்ற தற்குறிகள்லாம் சோசியல் மீடியாக்களில் தலைவர் Rajinikanth அவர்களை சீண்டி கம்பு சுற்றிட்டு இருக்கானுங்க. ப்ளூ சட்டை மாறனுக்கு இத்தனை வயசாகுது, இதில் வேற சினிமாவை கரைச்சி குடித்த மாதிரி ரிவ்யூலாம் பண்ண வேண்டியது, இது அதர பழசான கதை, இது மதுரை பழசான கதைன்னுலாம் பேசிகிட்டு இருப்பான். அவனுக்கு சினிமா பற்றிய கொஞ்சம் கூட நாலேஜே இல்லை அப்படிங்கிறது தான் இந்த போஸ்ட் வந்து எடுத்துக்காட்டுது. அவனுக்கு சினிமா பற்றிய நாலேஜ் இல்லை, எந்த நாலேஜுமே கிடையாது. இருந்தாலும் நம்மளும் சோசியல் மீடியாவில் இருக்கோம், நம்ம ஒரு பெரிய நடிகரை சீண்டும் போது எல்லாரும் நம்மளை வந்து கவனிப்பாங்க, அதை வச்சு நம்ம கொஞ்சம் ஃபேமஸ் ஆகலாம் அப்படிங்கிற நினப்பில் தான் இப்போ நிறைய பேர் சுற்றுறானுங்க. அதாவது இப்போது இந்த ஃபேக் நியூஸ் பற்றி நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தோம். கூலியில் நடித்து தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு amirkhan புலம்புனதாக ஒரு செய்தி வந்து வைரல் ஆகிட்டு இருந்தது. அது வந்து ஃபேக்கான நியூஸ், amirkhan அப்படி சொல்லவே கிடையாது. இருந்தாலும் இப்போல்லாம் மீடியாக்கள் எந்த அளவுக்கு தரம் கெட்டு போய் கிடக்கு அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்கும் தெரியும். ஸோ அவங்க வந்து இந்த ஃபேக்கான நியூஸாக அதா இதான்லாம் பார்க்குறதில்ல, கான்ட்ரவர்சியாக அப்போ போடு அப்படின்னு உடனடியாக அதை வந்து பப்ளிஷ் பண்ண வேண்டியது. ஸோ இது வந்து amirkhan சொல்லவே இல்லை. அப்படி ஒரு விஷயத்தை வச்சுட்டு இவனுங்க என்ன பேசிகிட்டு இருக்கானுங்கன்னா, தலைவர் வந்து ஒரு சுயநலவாதியாம், அவரோட படங்களுக்கு வந்து பேன் இண்டியா ஹீரோக்களை கூப்பிட்டு பேன் இண்டியா ஹிட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அவங்கெல்லாம் கூப்பிட்டு நடிக்க வைப்பார். நடிச்சுட்டு இப்படி புலம்பாதீங்க, நீங்கள் நடிக்கிறதுக்கு முன்னாடி இவரை கூப்பிட்டு அங்கே நடிக்க வைங்க, கேமியாவில் இவர் பண்ணுறாரான்னு பார்ப்போம் அப்படி இப்படின்னு ப்ளூ சட்டை மாறன் வந்து பேசிகிட்டு இருக்கான். அதாவது தலைவர் Rajinikanth அவர்கள் இதுவரையும் எத்தனை கேமியோ படம் பண்ணியிருக்காங்க அதெல்லாம் இவனுக்கு தெரியுமா தெரியாதா? 20 படங்களுக்கு மேலே கேமியோ பண்ணியிருக்காங்க. அதில் தமிழ் படங்கள் மட்டும் இல்லை, ஹிந்தி படங்களும் அடக்கம். ஹிந்திலேயே கூட தலைவர் வந்து ஏகப்பட்ட கேமியோ படங்கள் பண்ணியிருக்காங்க. அதை வந்து கூகுள்லேயோ அல்லது வேறு ஏதாவது வெப்சைட்லேயோ தேடி பார்க்கட்டும். ஏன் இவனுங்களுக்கு கை இல்லையா, இல்லை மூளை இல்லையா, இல்லை டைப் பண்ண தெரியாதா? பார்க்க வேண்டியதானே, பார்த்துட்டு இந்த மாதிரி பேச வேண்டியதானே. ரெண்டாவது, அவங்க வரணும் இவங்க வரணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து தலைவரோட முடிவு கிடையாது, அது டைரக்டர்களோட முடிவு. டைரக்டர்கள் வந்து அப்படி படம் எடுக்கிறாங்க, அதுக்கு வந்து கேமியோ அவங்க வந்தால் நல்லாயிருக்கும் அல்லது பெரிய ஸ்டார்ஸ் வந்தால் நல்லாயிருக்கும்னு அவங்க வந்து சூஸ் பண்ணுறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி அவங்க வந்து கேமியோவாக இந்த சின்ன ரோலாக இருந்தாலும் அதை பண்ணுறாங்கன்னா அதுக்கு முக்கிய காரணம் Superstar Rajinikanth அவர்கள். இதை வந்து நம்ம சொல்லலை, அதில் நடித்தவங்களே சொல்கிறாங்க. amirkhan என்ன சொன்னார்? நான் வந்து கதையெல்லாம் கேட்கல, எனக்கு கதையெல்லாம் முக்கியம் இல்லை, Superstar கூட நடிக்கணும், ஏன்னா நான் அவருடைய தீவிரமான ரசிகன், ஒரு சீனில் அவர் கூட வந்தாலும் போதுங்கிறதுக்காக தான் நான் கதையை ஓகே சொன்னேன் அப்படின்னு அவர் சொன்னார். அதே போல் தான் உபேந்திராவும் சொன்னார். Rajinikanth வந்து ஒரு துரோணாச்சாரியார் மாதிரி, நான் அவரோட ஏகலைவன் அப்படின்னு நம்ம உபேந்திரா சொல்லியிருக்காரு.
ஸோ இது வந்து எல்லாருமே அவங்க விருப்பப்பட்டு தான் நடிக்கிறாங்க. என்னமோ இவனுங்க தான் அவங்களுக்கெல்லாம் ஆதரவு வழங்கி சம்பளம் கொடுத்து அவங்கெல்லாம் இது பண்ணுற மாதிரி இவனுங்க வந்து இங்கே கம்பு சுற்றிட்டு இருக்கானுங்க. டேய் ப்ளூ சட்டை, நீ எடுத்த ஆன்டி இண்டியன் மாதிரி அவங்கெல்லாம் பல படங்கள் எடுத்தவங்க, பல படத்தில் நடித்தவங்க, அவங்களுக்கு தெரியாததான் உனக்கு தெரிய போகுது. ஒரு படத்தை உருப்படியாக எடுக்க தெரியலை, ஒரு ரிவ்யூ பண்ண தெரியலை, இதில் வேற இவனுங்கெல்லாம் சினிமாவை பற்றி பேசுகிறானுங்க. எல்லாம் கால கொடுமை சரவணன் அப்படின்னு தான் சொல்லணும் போல்.